ஒரு நாள் கூட லீவ் இல்லாமல் டெய்லியும் பேக் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதுலேயும் நிறைய கொரியர் ஆர்டர்ஸ் முடிச்சிருக்கேன், லோக்கல் டெலிவரியும் முடிச்சிருக்கேன். அவ்வளோ கஸ்டமர்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதில் இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான டே எனக்கு இருந்ததே இல்லைங்க. இன்னைக்கு யாருக்கெல்லாம் டெலிவரி பண்ணணுங்கிறத ஃபர்ஸ்டே நோட் பண்ணிட்டு தான் நான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க ஆரம்பித்தேன். கடைசியாக நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி தாங்க ஆயிடுச்சு. கொரியர் ஆர்டர் எதுவுமே இல்லைன்னு ரிலாக்ஸாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இன்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் ரெண்டு மூணு நாளாகவே என்கொயரி மட்டுமே பண்ணிகிட்டே இருந்தாங்க பர்த்டேக்காக. ஸோ அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சடனாக இப்போ கால் பண்ணி பர்த்டே ஸ்லாபும் ஹண்ட்ரட் பீசஸில் ட்ரிபிள் சாக்லேட்டில் ரிட்டன் கிஃப்டாகவும் கேட்டிருந்தாங்க. கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிருப்போம். லாஸ்ட் மினிட்ல கொடுத்ததுனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ ட்ராவல்ஸில் வச்சு கொடுக்கறதுனால எனக்கு பத்து மணி வரைக்குமே டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு பர்த்டே ஸ்லாப்னா பண்ணிடலாம். இன்றைக்கி மட்டும் நாலு பர்த்டே ஸ்லாபும் சேர்த்து பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேங்க.